Hi மக்களே, நான் உங்கள் ஜாகிர். Kolathur விநாயகபுரத்தில் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான லேண்டு விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. வெறும் எட்நூறு சதுரடி லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு சிஎம்டி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டா, ஃபுல்லி காம்பவுண்ட் வாலோட அமைஞ்சிருக்குதுங்க. வெறும் இருபது பேருக்கு மட்டும் இந்த ஆஃபருங்க. எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடிகளில் லேண்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவை சின்னதாக கிளிப்பிங் பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ப்ராப்பர்ட்டி வெறும் இருபது பேர் மட்டும் கொண்ட மாதிரி ஒரு அருமையான கேட்டட் கம்யூனிட்டியில் சூப்பர் ப்ராப்பர்ட்டிகள்லாம் விற்பனைக்கு வந்திருக்குது. எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடிகளில் லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, அது யூனிக்கான சைஸில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக முடியும். மெயினாக வந்து இங்கே எட்நூறு சதுரடி ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், உடனே வீடு கட்டுறது எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு கை கட்டுற தூரத்தில் இங்கே ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி சரௌண்டிங் வந்து ரெசிடென்டியல் ஏரியா. மெயினாக college, school, market, bus stand, அதே சமயம் நீங்கள் விரும்பின மாதிரி எல்லா விஷயங்களும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வந்து ஒரு எட்நூறு சதுரடி இங்கே லேண்டு வாங்கினா வெறும் ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா இருந்தால் போதும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வாங்குற மாதிரி சைஸுகள் எல்லாமே இருபத்தி நாலுக்கு நாற்பது, இருபத்தி நாலுக்கு முப்பது இந்த மாதிரி சைஸில் ரொம்ப ரொம்ப நல்ல சைஸில். அதே சமயம் நீங்கள் விரும்பின மாதிரி எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடியில் கூட இங்கே லேண்ட் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அழகான black top road, fully compound wall, solar light, இது எல்லாமே பார்த்து பார்த்து பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங் ஃபுல்லாக பாருங்களேன், வீடுகளுக்கு மத்தியில் ஜஸ்ட்டு அம்பத்தூர் ரோடு வந்து அம்பத்தூர் டு புழல் ரோடு வந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் அந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு சதுரடி விலை ஏழாயிரத்தி முந்நூறுரூவா. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் சதுரடி வாங்கினா கூட கார்னர் லேண்டு கிடைக்கும். ஒரு எட்நூறு சதுரடி வாங்கினா கூட நம்மளுக்கு நல்ல ஃபேஸிங்கோட நார்த்து ஃபேஸிங்கில் கூட இங்கே ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லேண்டாக வாங்கினீங்கன்னா வெறும் ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு எட்நூறு சதுரடி கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபா வச்சிங்கன்னா போதும். எழுபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட நீங்கள் சொந்தமாக வீடு கட்டிக்கலாம். அதுவும் புது வீடாக உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் கட்டிக்கலாம். இல்லை லேண்டாக வேணால் ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு இருக்குதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா சைஸ்லையும் லேண்ட் இருக்குது.